இப்போ அடிக்கடி ஆஸ்திரேலியா வேற போகிறோம் நடுவில் நடுவில். இந்த டவுன் அண்ட் கண்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லா டைப்பில் ஆஸ்திரேலியாவோட அட்மாஸ்பியரே எங்களுக்கு இருக்குது.
வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எவ்வளவு எளிமையானவர் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களே ஒருத்தருடைய எளிமையையும் தர்ம சிந்தனையையும் பார்த்து வியந்து போன ஒரு வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட அந்தணருடைய வரலாறு தான் இன்றைய அருந்தொண்டு ஆற்றிய தமிழக andhanargal எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். மகாபாரதத்துல குருஷேத்திர போரின் போது கிருஷ்ண பரமாத்மா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டப்ப, இன்னும் ஒரு சில நொடிகளில் தன்னுடைய உயிர் பிரியவிருந்த அந்த நேரத்திலையும் கூட தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக எதையும் கேட்காம, தனக்காக ஒரு சின்ன விஷயத்தை கூட கேட்காம, அந்த நொடி கூட ஏழேழு பிறவிகளுக்கும் என்னை நாடி இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத இதயத்தை எனக்கு கொடு இறைவா அப்படின்னு கேட்ட கர்ணனுடைய இதயத்தை போன்ற ஒரு இதயத்தோடு 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அந்தணர் தான் வைத்திய சுப்பிரமணிய ஐயர். இறந்து வருபவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் ஈவதில் இன்பம் கொண்ட அந்தணர் வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அடைக்கத்தேவன் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தவர். செப்டம்பர் 14 1909 அன்னைக்கு இவர் பிறந்தாரு. இவருக்கு இவங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயராகிய காமாட்சி அப்படிங்கிற பெயரை வைக்கிறாங்க. பிற்காலத்துல இவரை எல்லாரும் எப்படி கூப்பிட்டாங்கன்னா VVS அப்படின்னும் வைசு அப்படின்னும் அழைச்சாங்க. ஆனா ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் மகா பெரியவர் அவர்களே இவரை காமாட்சி என்றுதான் அழைத்தார். வைத்திய சுப்பிரமணிய ஐயர் பட்டுக்கோட்டையில படிச்சாரு. அதற்கு பிறகு திருத்துறைப்பூண்டியில் படிச்சார். அதற்கு பிறகு இவர் கல்லூரிக்காக மாணவர் விடுதியில சேர்ந்து படிக்கிறார். மாணவர் விடுதியில இவருடைய வறுமை காரணமா இவருக்கு இலவசமா உணவு போடுறாங்க. அந்த அளவுக்கு வறுமை வைத்திய சுப்பிரமணிய ஐயருக்கு. ஆனா அந்த வறுமையில கூட அவருக்கு ஒரு கொள்கை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, தன்னால முடிஞ்ச ஒரு சேவையை, தன்னால் இயன்ற ஒரு பணியை இந்த கல்லூரிக்காகவும் விடுதிக்காகவும் செய்ய வேண்டும் என்று அந்த வறுமையிலும் கூட வைத்திய சுப்பிரமணிய ஐயர் நினைத்தார். அவர் என்ன பண்ணுவாராம், மொத பந்தியில உட்காந்து எப்பவும் சாப்பிடவே மாட்டாராம். எல்லா மாணவர்களுக்கும் பரிமாறிட்டு கடைசி பந்தியில உட்கார்ந்து சாப்பிடுறது தான் வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அந்த மாணவ பருவத்திலேயே வழக்கமா வச்சிருந்திருக்காரு. அவர் கடைசி பந்தியில உட்கார்ந்து சாப்பிடும்போது காய்கறிகள்லாம் எதுவுமே இருக்காது. சோறு இருக்கும், சாம்பார், ரசம், இதை மட்டுமே பிசைஞ்சு சாப்பிட்டு அதை பார்க்கும்போது கூட அவருக்கு நமக்கு காய்கறிகள் ஒன்றும் இல்லையே, இதை எப்படி நம்ம சாப்பிட்றது அப்படின்ட்டுலாம் உணவு மேல எந்த ஒரு பிரியமுமே அவருக்கு கிடையாது. எந்த விதமான அதிருப்தியுமே அடையாமல் சேவை மனப்பான்மையோடு தான் உணவு விஷயத்தில் கூட அந்த மாணவ பருவத்திலேயே வைத்திய சுப்பிரமணிய ஐயர் இருந்தார். அந்த வயசுலேயே அவருக்குள்ள சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது வேரூன்ற ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். annamalai பல்கலைக்கழகத்துல தான் கணிதவியல் துறையை தேர்ந்தெடுத்து வைத்திய சுப்பிரமணிய ஐயர் படிச்சார். 1929ஆம் ஆண்டுல கணிதவியல் துறையில் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணார். முதன்மையாக தேறி டாக்டர் ராஜா சர் annamalai செட்டியாருடைய தங்க பதக்கத்தை அவர் பெறுகிறார். அதற்கு பிறகு அவருக்கு டாக்டர் ராஜா சர் annamalai செட்டியாருடைய பழக்கம், அறிமுகம் அப்படிங்கிறது கிடைக்கிறது. எப்படி கிடைக்கிறது அப்படின்னா, annamalai பல்கலைக்கழகத்திலே பணியாற்றிய டாக்டர் சாமுவேல் அவர்கள், அவர் மூலமா தான் ராஜா அவர்களுடைய அறிமுகம் வைத்திய சுப்பிரமணிய ஐயருக்கு கிடைக்கிறது. ராஜா அவர்கள் வைத்திய சுப்பிரமணிய ஐயரை பார்க்கிறாரு. பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே அவருக்கு அவர் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சு. அந்த அபிப்பிராயம் வந்த உடனே என்ன பண்ணிட்டாரு, வைத்திய சுப்பிரமணியர் அவர்களை தன்னுடைய காரியதரிசியாக நியமித்து விட்டார். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஒருத்தரை பார்த்த உடனே அந்த முதல் பார்வையிலேயே அவருடைய மனதில் இடம் பிடிக்கிறது. அப்படி ராஜா அவர்களுடைய மனதிலேயே அந்த மாணவ பருவத்திலேயே annamalai பல்கலைக்கழகத்துல படிக்கிற போதே இடம் பிடித்தவர் தான் வைத்திய சுப்பிரமணிய ஐயர். 1937 இந்தியால இருந்து பர்மா பிரியுது. பர்மா பிரிஞ்ச உடனே புதிய பர்மிய அரசு ராஜா சர் annamalai செட்டியாருடைய பல கோடி ரூபாய் சொத்துக்களை அரசுடைமையாக்கிறது. புதிய பர்மிய அரசு அளித்த நஷ்ட ஈடு அப்படிங்கிறதும் ரொம்ப கம்மியான ஒரு சொற்பமானதான ஒரு நஷ்ட ஈடு தான் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இதை பார்த்த வைத்திய சுப்பிரமணியர் என்ன பண்ணாரு, பர்மாவுக்கு போனார். பர்மாவுக்கு போய் ரொம்ப திறமையா வாதாடி புதிய பர்மிய அரசு அளித்த அந்த நஷ்ட ஈட்டு தொகையை பல மடங்காக உயர்த்தி ஒரு பெரும் தொகையை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு வந்தார். அதை பார்த்த உடனே ராஜா சர் annamalai செட்டியாருக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. வைத்திய சுப்பிரமணியருடைய அந்த பேச்சு திறமை, வாதாடக்கூடிய அந்த ஆற்றலை பார்த்து ரொம்பவும் அவரை மனதார பாராட்டினார் ராஜா சர் annamalai செட்டியார் அவர்கள். ஒரு ஆங்கிலேயர் ஆரம்பித்த அர்பத் நாட் வங்கி அப்படிங்கிற வங்கியில பல நகரத்தார்கள் பணம் போடுறாங்க. அந்த பணம் எல்லாம் மோசம் செய்யப்பட்டு பெரிய இழப்பு உண்டாயிருது. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, டாக்டர் ராஜா சர் annamalai செட்டியார் அவர்களோடு சேர்ந்து புதிய வங்கி, அதாவது இந்தியன் வங்கி அப்படிங்கிற ஒரு தனியார் வங்கியை ஆரம்பிக்கிறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. வி. கிருஷ்ணசாமி ஐயர் அவர்கள் தான் அந்த இந்தியன் வங்கியை ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவருக்கு உறுதுணையாக இருந்தவரும் வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் தான். வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அந்த இந்தியன் வங்கியில சாதி, மத, மொழி வேறுபாடு எதுவுமே பார்க்காம பல ஏழை வீட்டு பிள்ளைகளுக்கு திறமையின் அடிப்படையில், தகுதியின் அடிப்படையில் மட்டுமே உத்தியோகத்தை வாங்கி கொடுத்தார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா annamalai பல்கலைக்கழகத்திலையும் கூட பல்கலைக்கழகத்தின் சார்பிலையும் சரி, தன்னுடைய சார்பிலையும் சரி, பல ஏழை வீட்டு பிள்ளைகளுக்கு அவ்வளவு பண உதவிகளை செய்திருக்கிறார் வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அவர்கள். வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் ஆழமான தெய்வ பக்தி கொண்டவர். ஆதிசங்கரர் அவதரித்த காலடியில திருக்கோயிலை அவர்தான் எழுப்பினார். காஞ்சி காமகோடி பீடத்தின் சார்பில் வாஞ்சித அதிகதான சிந்தாமணி அப்படிங்கிற பட்டத்தை பெற்றார். சிருங்கேரி பீடத்தின் சார்பில் தர்மாத்மா அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்றார். மைசூர் மன்னன் இவருக்கு குரு பக்த சிரோன்மணி அப்படிங்கிற பட்டத்தை வழங்கி இவரை கௌரவித்தார். இப்படி இவர் பெற்றிருக்கக்கூடிய பட்டங்கள் ஏராளம். சென்னையில பிரபல கண் டாக்டர் பத்ரி அவர்கள் சங்கர நேத்ராலயா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த நிறுவனத்திற்கு அளவு கடந்த உதவிகளை செய்தவர் வைத்திய சுப்பிரமணியர் அவர்கள். அதனுடைய நிர்மாண பணியிலும் இவர் ஈடுபட்டார். வைத்திய சுப்பிரமணிய ஐயருடைய எளிமை அப்படிங்கிறது வாழ்க்கையில ஆரம்ப கட்டத்துல கஷ்டப்படும் போது எளிமையா இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல நிலைமையை அடைந்ததற்கு பிறகு அந்த எளிமையை வந்து இவர் கைவிடவில்லை. அவர் வாழ்க்கையில் உயர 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 அவருடைய எளிமையும் உயர்ந்து கொண்டே சென்றது. 1969ஆம் ஆண்டில் வைதீக முறைப்படி மிக எளிமையாக அவருடைய மணிவிழா நடந்தது. அவருடைய மனைவியினுடைய பெயர் சரஸ்வதி அம்மாள். மணிவிழா நடக்குது அவங்களுக்கு. அந்த மணிவிழாவுக்கு நிறைய முக்கிய பிரமுகர்கள், சொந்தக்காரர்கள், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வர்றாங்க. அப்போ வைத்திய சுப்பிரமணிய ஐயரும் சரஸ்வதி அம்மாள் அவர்களும் என்ன பண்ணாங்க தெரியுமா? வந்திருந்தவங்க எல்லாருக்கும் உணவு பரிமாறிட்டு, முக்கிய பிரமுகர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்கும் உணவு பரிமாறி எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு கடைசி பந்தியில அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சைக்கிள் ரிக்ஷா இழுக்கிறவங்க, கை ரிக்ஷா இழுக்கிறவங்க, இது மாதிரியான தொழிலாளர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து உட்கார்ந்து கடைசி பந்தியில வைத்திய சுப்பிரமணிய ஐயரும் அவருடைய மனைவி சரஸ்வதி அம்மாளும் சாப்பிட்டாங்களாம் உட்காந்து. எவ்வளவு பெரிய ஒரு பண்பு பாருங்க. இந்த பண்பு அவருக்கு இதுக்கு முன்னாடியும் ஒரு இடத்துல இருந்ததா பார்த்தோம். எப்ப இவருடைய கல்லூரி பருவத்தில் அந்த மாணவர் விடுதியில படிக்கும் போது கூட இவர் முதல் பந்தியில சாப்பிட மாட்டாரு, எல்லாருக்கும் பரிமாறிட்டு கடைசி பந்தியில தான் சாப்பிடுவாருன்னு பார்த்தோம். அந்த மாணவர் பருவத்தில் அவர் கடைபிடித்த அந்த ஒரு குணம் அவருக்கு மணிவிழா கொண்டாடிய அந்த ஒரு நிமிடம் வரை தொடர்ந்திருக்கிறது என்றால், வாழ்க்கையில் எந்த ஒரு தருணத்திலும் இவர் அடைந்த உயரம் அப்படிங்கிறது இவருடைய எளிமையையும் இவருடைய பணிவையும் எந்த ஒரு சூழலிலும் சீர்குலைத்து விடவில்லை. அது ரெண்டும் அதிகரித்து கொண்டேதான் போனது அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த செயல் வடிவிலேயே ஒரு உதாரணமாக வைத்திய சுப்பிரமணியர் அவர்கள் வந்து திகழ்கிறார். வைத்திய சுப்பிரமணியருடைய மணிவிழாவுக்கு எவ்வளவோ பேர் வந்திருந்தாங்க. வந்திருந்தவங்கள்ல பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் ஒருத்தர். அப்போ பேசும்போது காமராஜர் அவர்கள் சொன்னாரு, வைத்திய சுப்பிரமணிய ஐயருடைய எளிமையும் தர்ம சிந்தனையும் என்னை மிகவும் கவர்ந்த குணங்கள் அப்படின்னார். அவரே எளிமைக்கு ஒரு வடிவம் காமராஜர் அவர்களே. அப்படிப்பட்ட காமராஜர் அவர்களே ஒருத்தருடைய எளிமையை பார்த்து வியந்திருக்கார் அப்படின்னா அந்த பெருமையை பெற்ற ஒரே ஒரு அந்தணர் வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் தான். செட்டிநாட்டு அரச குடும்பங்களுக்கு மட்டும் இல்லாம பல நகரத்தார் குடும்பங்களுக்கும் ஏராளமான உதவிகளையும் தேவைகளையும் வைத்திய சுப்பிரமணிய ஐயர் செஞ்சிருக்கார். ஒரு தடவை டாக்டர் ராஜா சர் முத்தையா செட்டியார் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கில் வாதாடுவதற்காக பிரபல வழக்கறிஞர் நானா பல்கிவாலா அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் வந்து வாதாடுறார். வாதாடி அந்த வழக்கில் வெற்றியும் பெற்றுவிட்டார். அவர் வெற்றி பெற்றதற்கு அப்புறம் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் இந்த வழக்குல வெற்றி பெற்றதற்கு முழு காரணம் இந்த வழக்குக்கு முன்னாடி வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் எனக்கு வழங்கிய யோசனைகள் தான். அவர் அந்த யோசனைகளை வழங்கிராவிட்டால் என்னால் இவ்வளவு பெரிய வெற்றியை இந்த வழக்கில் பெற்றிருக்க முடியாதுன்னு அவ்வளவு பெரிய ஒரு வழக்கறிஞர் நானா பல்கிவாலா அவர்களே சொல்லியிருக்கார் அப்படின்னா, அவருக்கே வைத்திய சுப்பிரமணியர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய யோசனை மிகப்பெரிய அளவில் அந்த வழக்கிலே வெற்றி பெறுவதற்கு காரணமாக திகழ்ந்திருக்கிறது என்றால், வைத்திய சுப்பிரமணியர் அவர்கள் சேவை திறத்தில் மட்டுமல்ல அறிவு திறத்திலும் அவ்வளவு உயர்ந்தவர் அப்படிங்கிறத நாம் இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம். வைத்திய சுப்பிரமணிய ஐயருக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பண்டித ராஜா மகா மகோபாத்தியாய KS Krishnamurthy சாஸ்திரிகள் சொல்றார். வைத்திய சுப்பிரமணிய ஐயருக்கு தெரியாததுன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அவருக்கும் தெரியாத சில விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அவர் சொல்றாரு. வைத்திய சுப்பிரமணிய ஐயருக்கு என்னென்னலாம் தெரியாது தெரியுமா? நேர்மை இல்லாம அவரால் இருக்க தெரியாது. யாராவது வந்து உதவின்னு கேட்டா இல்லைன்னு சொல்ல தெரியாது. அருவருப்போ சிடுசிடுப்போ காட்ட தெரியாது. உள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேச தெரியாது. நயவஞ்சகம் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. இது மாதிரியான கெட்ட குணங்கள்லாம் அவர்கிட்ட கிடையாது. இது எல்லாம் தான் அவருக்கு தெரியாது அப்படின்னு KS Krishnamurthy சாஸ்திரிகள் அவர்கள் வந்து தெரிவிக்கிறார். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் வைத்திய சுப்பிரமணியர் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு பண்பாளர், எவ்வளவு பெரிய ஒரு மனிதாபிமானம் மிக்கவர் அப்படிங்கிறத. வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் 1986ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி மறைகிறார். அவர் மறைந்தாலும் அவருடைய தர்மம் அப்படிங்கிறது மறையல. அவருக்கு பிறகும் அவருடைய தர்ம பணிகளையும் பொதுநல சேவைகளையும் அவருடைய குமாரர்கள் திரு வைத்தியநாதன் அவர்களும் திரு ஜெயராமன் அவர்களும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள், இன்னமும் தொடர்ந்து செய்வார்கள். அப்படி அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்கள்ல வைத்திய சுப்பிரமணிய ஐயருடைய மனிதாபிமானத்தையும் சேவை திறத்தையும் அவருடைய அரும் தொண்டையும் இன்றைய காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. இதே மாதிரி ஒவ்வொரு அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணருடைய வரலாறையும் ஒவ்வொரு நாள் காலை 7 மணிக்கு pesu tamizha pesu சேனலை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வரலாறை நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற வண்ணமாக இந்த காணொலிகளை அதிகமாக பகிருங்கள் அப்படிங்கிறதையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளில் ஒவ்வொரு நாளும் சந்திப்போம். நன்றி.
Pesu Tamizha பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.